சொன்னு அலைவ செல்லம் இந்த உலகம் அழிவதற்கு ஒரே ஒரு நாள் மீதமாக இருந்தாலும் ஒரே ஒரு நாள் நாளை அழியப் போகிறது உதாரணமாக உலகம் இன்றைய நாள் மட்டும்தான் மீதமாக இருக்கும் என்று வைத்துக் கொண்டாலும் இன்றைய நாளை அல்லாஹ் நீளமாக ஆக்குவான் இன்றைய நாளை அல்லாஹ் நீளமாக ஆக்குவான் எதுவரை நீளமாக ஆக்குவான் அந்த நாளில் சொன்னார்கள் சல்லல்லாஹ் அலைவ செல்லம் என்னுடைய மகள் பாத்திமாவுடைய குடும்பத்தில் இருந்து ஒரு மனிதரை அல்லாஹ் அனுப்புவான் அவர்தான் யார் யுவாத்தி இஸ்மி யுவாத்தி இஸ்முஹு இஸ்மி அவருடைய பெயரும் முகமது என்னுடைய பெயரும் முகமது வஸ்மு அபி واسمع به، اسم به، إن ذي وابا وذي بيرم عبد الله عبد الله يملأ الأرض قسطا وعدلا كما ملعت ظلما وجورا அவர் வரக்கூடிய நேரத்தில் உலகத்தில் எந்த இடத்திலும் நியாயம் இருக்காது நீதி இருக்காது முழு உலகத்திலும் அநியாயம் மாத்திரம்தான் தலை தூக்கி இருக்கும் அந்த நேரத்தில் அவர் வந்து என்ன செய்வார் முஸ்லீம்களின் தலைவராக மாறுவார் முழு உலகத்திலேயும் நீதியை நிலைநாட்டுவார் இவர்தான் இமாம் மஹதி அலைகி சகோதரர்களே இரண்டாவது விடயம் அவர் எப்போது வருவார் இமாம் மஹதி வருவார் அதையும் சொன்னார்கள் ஐந்து அடையாளங்கள் ஹாக்கிமில் வருகிறது முதலாவது அடையாளம் இமாம் மஹதி அலைஹிஸ்தலாம் வரும்போது முழு உலகத்திலேயும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் நான் அடையாளங்கள் நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே யோகித்துக் கொள்ளுங்கள் பருவம் இல்லாமல் எந்த நேரத்திலும் மழை பெய்யும் சென்ற மாதம் மக்காவில் பெய்த பெரும் மழை காரணத்தால் மிஸ்பலா என்ற ஏரியாவில் சகோதரர்களே வாகனங்கள் வெள்ளத்தில் மிதந்தது உலக வரலாறில் மக்காவில் இப்படிப்பட்ட மழை பெய்ததில்லை என்பதாக சவுதியுடைய வானிலை அறிக்கை தெரிவிக்கிறது இலங்கையில் பருவம் மாறி மழை பெய்கிறது அது மாத்திரமல்ல நான்கு மாதங்களுக்கு முன்னால் அமெரிக்காவில் தொண்ணூறு வீதமான யூதர்கள் வாழக்கூடிய மாநிலம்தான் தான் புளோரிடா மாநிலம் சகோதரர்களே ஒரு லட்சம் மக்கள் ஒரு கோடி மக்கள் அங்கே வாழ்கிறார்கள் அங்கே அல்லாஹ் அனுப்பிய ஒரு மலையால் எண்பது லட்சம் பேர் அகதிகளாக மாறினார்கள் முதலாவது அடையாளம் உலகம் எங்கும் மழை பெய்ய ஆரம்பிக்கும் உலகத்தில் பெய்த மலைகளின் காரணமாக காலநிலை மாற்றத்தின் காரணமாக இன்று வரைக்கும் ஐந்து விமானங்கள் கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது சொன்னார்கள் அடையாளம் உலகத்தில் விளைச்சல்கள் பூமியில் விளைச்சல்கள் பயிர்கள் நன்றாக செழித்து வளர ஆரம்பிக்கும் மூணாவது அடையாளம் ஒத்த ஹுருஜுல் மாஷியா ஒத்த ஹுருஜுல் மாஷியா கால் நடைகளுக்கு பஞ்சம் இருக்காது ஆறு மாது ஒட்டகம் தாராளமாக மக்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் நாலாவது அடையாளம் வயுர் பல் மாலு சிஹன் சொத்து செல்வங்கள் மக்களுக்கு சரிசமமாக பங்கு வைத்து கொடுக்கப்படும் ஐந்தாவது அடையாளம் ஒத்த அபுமுல் உம்மா பலகீனமாக இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் உம்மத் பலமான உம்மத்தாக மாறும் ஆறாவது அடையாளம் சொன்னார்கள் வருகிறது ஒத்துமையை கண்டு எவ்வளவு காலம் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒத்துமை கிடையாது நிர்வாகங்களுக்கு மத்தியில் ஒத்துமை கிடையாது அந்நியர்களுக்கு மத்தியிலும் ஒத்துமை கிடையாது உள்ளங்கள் பிளவுபட்ட காலம் தான் இந்த காலம் சகோதரர்களே ஆறாவது ஏழாவது அடையாளம் சொன்னார்கள் செல்லம் ஆகொலை இவர் செல்லம் மகிதியலைகிஸ் எல்லாம் வெளிப்படும்பொழுது அலா ஜலாசில் உலகத்தில் அதிகமான பூகம்பங்கள் நடந்து கொண்டிருக்கும் பூமி அதிர்ச்சி என்இஐசி நேஷனல் ஏ குவிக் இன்ஃபர்மேஷன் சென்டர் தேசிய பூமி அதிர்ச்சி தகவல் மையம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது சகோதரர்களே கடந்த பத்து ஆண்டுகளாக வரைக்கும் உள்ள கணக்கெடுப்பில் ஒவ்வொரு வருடமும் முழு உலகத்திலும் இரண்டாயிரம் பூமி அதிர்ச்சிகள் ஏற்படுகிறது ரெண்டாயிரம் பூமி அதிர்ச்சி ஒவ்வொரு நாளும் ஏறத்தாழ ஐம்பது பூமி அதிர்ச்சிகள் முழு உலகத்திலும் ஏற்படுகிறது சகோதரர்களே அடுத்த விடயம் அடுத்த விடயம் சல்லு செல்லம் சொன்னார்கள் சவுதி அரேபியாவில் ஒரு பிரம்மாண்டமான குழப்பம் உண்டாகும் சவுதி அரேபியாவில் பிரம்மாண்டமான குழப்பம் என்ன குழப்பம் சவுதியுடைய மன்னன் மரணிப்பான் சவுதியுடைய வரக்கூடிய ஹதீஸ் சகியான ஹதீஸ் அபுதாவுதிலும் வருகிறது சவுதியுடைய மன்னன் மரணித்தவுடன் சவுதி மன்னனுடைய மூன்று பிள்ளைகள் மூன்று பிள்ளைகள் ஆட்சியை பிடிப்பதற்காக உடைய ஆட்சியை பிடிப்பதற்காக காபாவுக்கு கீழ் இருக்கக்கூடிய பொக்கிஷங்களை அடைந்து கொள்வதற்காக சவுதியுடைய மூன்று பிள்ளைகள் சவுதி மன்னனுடைய மூன்று பிள்ளைகள் சண்டை பிடிப்பார்கள் சொன்னார்கள் ஆனால் யாருக்கும் அந்த செல்வம் கிடைக்காது சவுதியுடைய ஆட்சி கிடைக்காது அந்த நேரத்தில் திருமதியில் வருகிறது கிழக்கு பகுதியில் இருந்து அபுதாபு இபுலு மாஜாவில் வரக்கூடிய ரிவாயத் கிழக்கு பகுதியில் இருந்து ஒரு கருப்பு கொடியேந்திய படை வெளியாகும் திருமதியில் எந்த ஊர் என்றும் செல்லல்லாஹோலை இவர் செல்லம் சொன்னார்கள் மின் ஹுராஸான் ஹுராசான் என்றால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஆப்கானிஸ்தானும் ஈரானும் சேர்ந்த பகுதிதான் ஹுராஸ்தான் அந்த ஹுராஸ்தான்ல இருந்துதான் தஜ்ஜாலும் வழியாகுவான் அதே ஹுராஸ்தான்ல இருந்துதான் கருப்பு கொடியேந்திய படைகள் வழியாகும் சகோதரர்களே செல்லல்லாலே செல்லம் சொன்னாங்க அந்த படை வெளியானதை நீங்கள் கேள்விப்பட்டால் பனிமலைகளில் தவண்டு தவண்டாவது அவர்களிடம் சென்று நீங்கள் அவர்களோடு சேர்ந்து கொள்ளுங்கள் ஏன் தெரியுமா அந்த படையில் தான் அல்லாஹுடைய ஹலீஃபா மஹதி அலேஹி இருப்பார் அபுதாவுதிரி இன்னொரு மஹதி அலேஸ்லாம் மக்காவில் ஒளிந்திருப்பார் மதீனாவில் சவுதியில பிரச்சனை ஆட்சி பிரச்சனை மகதி அலை இஸ்லாம் அவருக்கு தெரியாது நான் தான் மகதி என்று இன்றைக்கு எத்தனையோ பொய்யும் வந்துட்டான் நான் தான் மகதி என்று மகதி அலை இஸ்லாத்துக்கு தெரியாது நான் தான் மகதி மகதி என்றா என்ன அவருடைய பட்டம் பெயர் அல்ல மகதி என்றால் நேர் வழி பெற்றவர் பட்டம் அவர பேர் என்ன முகமது பின் அப்துல்லா இதான் அவருடைய பேர் அவருக்கு தெரியாது நான் தான் மகதி மதீனாவுல குழப்பங்கள் சவுதியில குழப்பங்கள் இவர் பாப்பார் நாம இங்கிருந்து சரி வராது இந்த குழப்பத்தில் இருந்து தப்பிப்பதற்காக நாம் என்ன செய்வோம் மக்காவுக்கு போவோம் காபாவுக்கு போவோம் அங்கே இருப்போம் பயஹ்ருஜு ரஜுலு மின் அகிலில் மதீனத்தில் ஹாரிபன்னிலா மக்கா வெளியாயி அங்க போனதோட மக்காவில் இருக்கக்கூடிய அகலமாக்கல் மக்காவில் இருக்கக்கூடிய நல்லடியார்கள் இவரை யார் என்று அடையாளம் கண்டு கொள்வார்கள் இமாம் சியூயுத் ரஹிமஹுல்லா இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா அத்தذكிரா பியஹவாலில் மௌத்தா வஉமூரில் ஆஹிரா என்ற கிதாபில் எழுகுறார்கள் அவர் காபத்துல்லாவுக்கு வந்த உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் வருமாம் இதோ அல்லாஹ்வுடைய ஹலீஃபா மஹதி வந்து விட்டார் ஏ முஸ்லீம்களே நீங்கள் பையத் செய்யுங்கள் நீங்கள் பையத்து செய்யுங்கள் எல்லா முஸ்லிம்களும் அவருக்கு விருப்பம் இல்லாமல் சகோதரர்களே அஸ்வதுக்கும் மகாமி இப்ராஹிமுக்கும் மத்தியில் வைத்து மஹதி அலி இஸ்லாமோடு பைய சொன்னாங்க அவர் செய்யற முதலாவது வேலை எம் ஐரோப்பியா கண்டத்தின் மீது படையெடுக்க மாட்டார் ஆசியா கண்டத்தின் மீது படையெடுக்க மாட்டார் முதலாவது அவர் செய்கிற வேலை அரபு நாடுகளை கைப்பற்றுவார் ஏன் இந்த அரபு நாடு எல்லாம் பேர்ல தான் அரபு நாடு போய் இறங்கி பாருங்க இஸ்லாம் எந்த இடத்தில் இஸ்லாம் குளிர் வளர்ந்ததோ எந்த இடத்தில் சல்லல்லா வளைவ செல்லம் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி இஸ்லாத்தை வளர்த்தார்களோ சகோதரர்களே அந்த இடத்தில் இஸ்லாம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது சொன்னார்கள் செல்லல்லா வளைவ செல்லம் இவனு மாஜாவுடைய ரிவாயத்

ஃப்ளைட்டுகளுடைய பேர் மனைவியோடு சகோதரியோடு நான் உட்கார்ந்திருக்கேன் எனக்கு பக்கத்துல வந்து கேக்குறால் எஸ்க்யூஸ் மீ சார் வாட் டு யூ வான் ஆல்கஹால் சாராயம் வேணுமா தொப்பியோட தாடியோட உட்கார்ந்திருக்கேன் எனக்கிட்ட வந்து சாராயம் வேணுமான்னு கேக்குறா ஃப்ளைட் எங்க சுந்தரதுடைய ஃப்ளைட் ಅಲ್ಲவே பண்டார டிக்கிரி பண்டாரடைய ஃப்ளைட் ಅಲ್ಲவே அரபு நாடுகளுடைய ஃப்ளைட் ஆ அல்ல ஏன் ஏர்போர்ட்ல போய் இறங்கினா துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பிரம்மாண்டமான சாராய கடை இஸ்லாம் தேவல்ல எங்களுக்கு எல்லாம் இஸ்லாம் தேவல்ல எங்களுக்கு சல்லி தான் வேணும் எங்களுக்கு வருமானம் தான் வேணும் மார்க்கெட்டை குழி தோண்டி புதைப்போம் பணம் கிடைத்தால் இந்த கேடு கட்ட இஸ்லாமிய மன்னர்களை எல்லாம் அடித்து விரட்டி விட்டு இமாம் மகதி அலைகிசலாம் அல்வா உடைய கலீபாவாக இந்த உலகத்தில் கொடி கட்டி பறப்பார் சகோதரர்களே சகோதர்களே மகிதி அலைகிசலாம் ஆட்சியை உடன் சொன்னார்கள் செல்லவா ஒலை இவர் செல்லம் உம்ரானு பை தீ கவனமாக கேளுங்கள் உம்ரானு வைத்தீல் மகதிஸ் ஆரம்பிக்கும் அக்சா ஜெருசலம் யுத்த பூமியா இருக்கிறேன் பேரை காணவில்லை பதினைந்து மாதங்களாக நடந்த யுத்தம் பத்தாயிரம் பேரை காணவில்லை ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் அடைந்திருக்கிறார்கள் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதில் இருபது நாயிரம் பேர் பொம்புளைகள்

இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக மாறும் அங்கதான் ஆட்சி பெலஸ்தீன் மதிப்பு கூட கூட செல்லம் சொன்னார்கள் மதிப்பு குறைய ஆரம்பிக்கும் நாம் எல்லாம் நேசிக்கும் அந்த மதீனா மதீனா பாலாகும் மதீனாவுடைய செல்வாக்கு குறையும் எந்த அளவுக்கு என்றால் சகிள் புகாரியில் வருகிறது

ما بين بيتي ومنبري روضه من رياض الجنه رواه البخاري என்னுடைய மின்பரும் என்னுடைய வீட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி சொர்க்கத்து பூங்கா என்றார்கள் செல்லல்லாஹ் வலைவ செல்லம் யார் மதீனாவுக்கு ஏதாவது தீங்கு செய்ய நாடுகளாரோ உப்ப தண்ணீர் கரைக்கிற மாதிரி அல்லாஹ் அவன் அழிப்பான் என்றாங்க செல்லல்லா அலை செல்லம் அந்த மதீனாவை கைவிட்டு விட்டு மக்கள் எல்லாம் பெலஸ்தீனை நோக்கி சாரை சாரையாக செல்ல ஆரம்பிப்பார்கள் மதீனாவில் மனிதர்கள் இருக்க மாட்டார்கள் பயங்கரமான காட்டு மிருகங்கள் மட்டும்தான் மதீனாவுல இருக்கும் வரப்போகுது காலம் மதீனா பாலாகிவிட்டால் குரு உலக மகா யுத்தம் ஒன்று நடக்கும் உலக மகா யுத்தம் எங்க நடக்கும் எப்ப நடக்கும் இமாம் புகாரி சுருக்கமாகவும் இமாம் அபூ தாவூத் விரிவாகவும் பதிவு செய்திருக்கிறார் சொன்னார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத் துஸாலிஹுன ரூமா ஸுல்ஹன் ஆமீனா முஸ்லிம்களுக்கும் ரோமர்களுக்கும் மத்தியில் ஒரு சமாதான ஒப்பந்தம் நடக்கும் ரோமர்கள் என்றா யாரு அவங்கள பத்தி விளங்கப்படுத்துவதற்கு நேரம் இல்லை சுருக்கமாக ஹதீஸுடைய வெளிச்சத்தில் சொல்கிறேன் சகோதரர்களே மேதத்தேய கிறிஸ்தவர்கள் அவ கிறிஸ்தவர்களுக்கும் ஐரோப்பிய நாடுகளில் வாழக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் ஒரு சமாதான உடன்படிக்கை நடக்கும் நாங்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து வேறொரு எதிரியோடு யுத்தம் செய்வோம் உலமாக்கள் சொல்றாங்க அவங்க தான் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்து யாரோட யுத்தம் செய்வாங்க யூதர்களோட யுத்தம் செய்வாங்க யூதர்கள் தோற்பார்கள் விறண்டு ஓடுவார்கள் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வெற்றி அடைவார்கள் கனீமத்து கிடைக்கும் சொன்னாங்க செல்லவாளே செல்லம் வெற்றி அடைந்ததற்கு பின்னால முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ சேர்ந்து வீ தலூள் ஊ தலூள் என்று சொல்லக்கூடிய ஒரு தோட்டத்தில் ஒன்றாக தங்கியிருப்பார்கள் எல்லாம் சொல்லி தந்தார் அந்த உண்மையான தலைவர் சகோதரர்களே சொன்னார் சல்லாஹ் வலைவ செல்லம் அந்த நேரத்துல ஒரு கிறிஸ்தவன் என்ன செய்வானாம் சிலுவையை தூக்குவானாம் தூக்கி சொல்வானாம் இந்த சிலுவையால் தான் எங்களுக்கு வெற்றி கிடைத்தது சிலுவை தான் ஜெயித்தது இதை பார்த்த ஒரு முஸ்லிமுக்கு பொறுக்க முடியாமல் அவனை அடிக்க அவன் செத்து கீழே விழ கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக மாறுவார்கள் வருகிறது சொன்னார்கள் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக எண்பது கொடிகளுக்கு கீழ் திரட்டி உலமாக்கள் சொல்றாங்க எண்பது கொடிண்டா எண்பது நாடாம் எண்பது நாடுகள் ஒரு நாட்டில் பன்னெண்டாயிரம் பேர் வருவானாம் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி அறுபது பேர் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களோடு சண்டை பிடிப்பதற்கு வருவார்கள் எந்த இடம் சொன்னாங்க செல்லலா அலே செல்லம் எந்த இடம் எந்த இடம் முஸ்லிம்களுடைய படை டமஸ்கஸ் சிரியாவுடைய தலைநகரத்துக்கு பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்தவர்களுடைய படை சிரியாவுடைய முக்கியமான ஒரு நகரம் ஹலப் அலிப்போ என்பாங்க தமிழ்ல இங்கிலீஷ்ல அலப்போ என்பாங்க அந்த ஹலப்ல இருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல உள்ள தாபிக் என்ற இடத்துல இருக்கும் முஸ்லீம்ல வருது சகி முஸ்லீம்ல நாலு நாள் பயங்கரமான யுத்தம் நடக்கும் ஒரு கூட்டம் கூட்டம் ஷஹீதாகுவாங்க ரெண்டாவது போவாங்க மூணாவது கூட்டம் வெற்றி அடைவாங்க எந்த அளவுக்கு பயங்கரமான யுத்தம் என்றால் அந்த யுத்த கலத்துக்கு மேலால் ஒரு பறவை பறந்து போனால் சொன்னாங்க செல்லம் செத்து கீழே விழுந்துவிடும் தற்காலத்து உலமாக்கல் விளக்கம் எழுதுறாங்க அணு ஆயுதங்களின் ரேடியேஷன் கதிர் வீச்சின் காரணமாக பறவைகள் கூட செத்து கீழே விழுமா உலக மகா யுத்தம் அதுக்கு பின்னால் சகோதரர்களே சொன்னாங்க இந்த உலக மகா யுத்தம் நடந்ததற்கு பின்னால் குஸ்தம் தீனியா குஸ்தன் என்ற நகரம் வெற்றி கொள்ளப்படும் குஸ்தந்தீனி அங்கிருக்கிறது துருக்கியுடைய பழைய கேபிட்டல் தலைநகரம் தான் குஸ்தந்தீனியா இப்ப அதுக்கு பேர் இஸ்தம்பூல் இப்ப துருக்கியுடைய தலைநகரம் பழைய பழைய தலைநகரம் இஸ்தம்பூல் என்று சொல்வார்கள் தமிழில் சகோதரர்களே மிக முக்கியமான நகரம் மிக முக்கியமான நகரம் ரோம பேரரசின் தலைநகராக திகழ்ந்த இடம் புஸ்தந்தீனியா பைசாந்திய பேரரசின் தலைநகராக திகழ்ந்த இடம் புஸ்தந்தீனியா நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக

ஐரோப்பா இருக்குது என்று சொல்லக்கூடிய ஒரு நீரினை பிரிக்குது சகோதரர்களே சொன்னாங்க ஆயிரம் முஸ்லிம்களை கூட்டிக் கொண்டு முஸ்லீம்களுடைய தலைவர் பெரும்பாலும் இமாம்கள் சொல்றாங்க துருக்கியுடைய தலைநகரத்துக்கு போவார் போய் சொன்னாங்க வெட்டவும் மாட்டாங்க அம்புகளை வீசவும் மாட்டாங்க இல்லல்லா என்று முஸ்லீம்கள் கத்துவார்கள் அந்த நகரத்தின் கடல் பகுதி சொந்தமாக மாறும் இரண்டாவது முறை லாய் அல்லா அல்லாஹு அக்பர் என்று கத்துவார்கள் அந்த முஸ்லிம் அந்த நகரத்துடைய தரைப்பகுதி முஸ்லிம்களுக்கு சொந்தமாக வந்துவிடும் மூணாவது முறை லாயிலாக இல்லல்லா வல்லா அக்பர் என்று கத்துவார்கள் முஸ்லீம்கள் சகோதரர்களே உலகத்தில அப்படியான முஸ்லிம்கள் இப்ப பார்க்க முடியாது ஈமானிய பலம் வேண்டும் சகோதரர்களே கத்துவார்கள் முழு துருக்கியுடைய தலைநகரமும் முஸ்லீம்களுடைய கையில் வந்துவிடும் எல்லாரும் ரெஸ்ட் எடுப்பாங்க செல்லல்லாலே செல்ல சொன்னாங்க ஜெய்தூன் மரங்களில் தங்களுடைய வாள்களை தொங்க விடுவார்கள் ஜெய்தூன் மரம் வருஷம் வாழும் ஒரு ஜெய்தூன் குரான் ரெண்டே ரெண்டு பழங்களுக்கு மேல் தான் சத்தியம் செய்யறான் இரண்டாவது பழம் ஸ்ரீலங்கால எனக்கு தெரிஞ்சதுக்கு ஒரே ஒரு இடத்துல தான் ஜெய்தூன் மரம் இருக்குது மரத்தை பார்க்கணும் போயில நிலாமியா மதுரஸ் அந்த நிலாமியா மதுரஸ்தூன் மரம் இருக்குது நாட்டி பத்து வருஷம் குவைத்ல இருந்து அதே தான் இருக்குது லேசில வளராது குளமாக்கல் எழுதுறாங்க ஆய்வாளர்கள் இரண்டாயிரம் வருடங்கள் வாழமாம் ஒரு ஜெய்தூன் மரம் சகோதரர்களே நீண்ட ஆய்வோதெல்லாம் என்ன சொல்ல வந்தேன் ஜெய்தூன் மரங்களில் வாள்களை தொங்க விட்டு கொண்டு முஸ்லீம்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கும் போது ஒரு சத்தம் வரும் ஒரு சத்தம் வரும் வந்து விட்டான் கச்சால் வந்து விட்டான் உடனே மகதி அலிகி செலாம் ஒரு சிலரை அந்த செய்தி உண்மையா என்று பார்ப்பதற்காக அனுப்பிவிட்டு முஸ்லிம்கள் எல்லாரையும் கூப்பிட்டு கொண்டு மகதி அலிகி செலாம் சிரியாவுடைய தலைநகரத்துக்கு வருவார்கள் டமஸ்கஸ் டமஸ்கஸ் உடைய கிழக்கு பகுதியில் ஒரு பள்ளி வாசல் இருக்கிறது அந்த பள்ளி வாசலுக்கு பெயர் அல் ஜாமி உமவி உமையாக்களுடைய காலத்தில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான பள்ளி லட்சக்கணக்கான மக்கள் நின்று சொல்லலாம்

சகோதரர்களே அங்க வருவாங்க அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் உலக வரலாறு காணாத ஒரு அற்புதத்தை வெளியாக்குவான் என்ன அற்புதம் இரண்டாயிரம் வருடங்களாக இரண்டாவது வானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய தலைவர் இறங்கும் நேரம் நெருங்கும் இரண்டு மலக்குமார்கள் ரெக்கையை விரிப்பார்கள் புகாரி முஸ்லிம் அஹமத் எல்லாத்திலையும் வரக்கூடிய ஹதீஸ் ரக்கையை விரிப்பார்கள் சகோதரர்களே ரக்கையில் ஈசா லைகிசலாம் குங்கும நிறத்தில் ஆடை அணிந்து கொண்டு இரண்டு ரக்கைகளில் தொங்குவார் முழு உலகமும் பார்க்கும் ஈசா லைகிசலாம் தலையை குனிந்தால் தலையிலிருந்து தண்ணீர் கொட்ட ஆரம்பிக்கும் தலையை தூக்கினால் முத்து முத்தாக வேர்வைகள் கொட்ட ஆரம்பிக்கும் இருப்பார் ஈசாலை முப்பத்தி மூணு வயதில் இறங்குவார் சகோதரர்களே அந்த ஜாமியர்கள் உமவியில் இருக்கக்கூடிய வெள்ளை மினாராவில் தான் ஈசா இறங்குவார் ஒரு தொழுகை நேரம்

அவருடைய பார்வை எவ்வளவு தூரம் போகுமோ அவ்வளவு தூரம் அவருடைய மூச்சு காத்து போகும் விரட்டுவார் சகோதரர்களே வைத்து தஜ்ஜாலை தன்னுடைய ஈட்டியால் குத்தி கொலை செய்துவிட்டு தஜ்ஜாலுடைய ரத்தத்தை முஸ்லிம்களுக்கு கொண்டு வந்து காட்டுவார் அதற்கு பின்னால் சகோதரர்களே உலகத்துடைய தலையெழுத்தை அல்லாஹ் மாத்திருவார் முஸ்லிம்களுக்கு தான் வெற்றி பலஸ்தீனுக்கு தான் வெற்றி சகோதரர்களே காலம் ரொம்ப தூரத்தில் இல்லை வெகு நெருக்கமாக இருக்கிறது எப்பொழுது இது நடக்கும் எப்பொழுது மௌத்தோரும் நம்முடைய சின்ன குழந்தைகள் இதையெல்லாம் பாக்குமா அல்லது அதற்கு முன்னால் உலகம் அழியுமா யாருக்கும் தெரியாது சகோதரர்களே